கீழடிங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கண்டெடுக்கப்பட்ட ஒரு இடம். இதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, அவர்களுடைய வரலாற்று முக்கியத்துவம், அவர்கள் வாழ்ந்த வாழ்வியல் கூறுகள், அறம் சார்ந்த வாழ்வியல் கூறுகள் அனைத்துக்கும் ஆதாரமாக கிடைத்திருக்கிறது என்ற பார்வையில் தான் நீதிமன்றம் பார்க்கிறது. போன ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து இந்த வழக்கை தொடர்றதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணம், இந்து பத்திரிகையில் திரு வெங்கடேசன் அவர்களுடைய கட்டுரை யாசகம் கேட்கும் தொல் நகரம் அப்படிங்கிற கட்டுரையில் வந்து பொருட்கள் வந்து வெளி வெளி மாநிலத்துக்கு கொண்டு போகிறத பற்றின வரலாறு சம்பந்தப்படுத்தி ஒரு கட்டுரை தெளிவாக எழுதியிருந்தார். அந்த அந்த கட்டுரைக்கு முன்னாடியே இது இந்த பொருட்கள் வெளியே மைசூருக்கு கொண்டு செல்லப்படுது அப்படிங்கிறத தடுக்கிறதுக்காக என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சில சிறு சிந்தனைகள் ஓடிட்டு இருந்தாலும் அந்த ஒரு தலைப்பை பார்த்தோன்னே மிகவும் ரொம்ப வருந்தி, நம்மளால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பொருட்களை, நம்ம நாட்டை சார்ந்த பொருட்களை, பழம் பழமை வாய்ந்த பொருட்கள், வரலாற்று ரீதியாக நமக்கு பல இன்னும் நூ நூறு ஆண்டுகளுக்கும் உதவக்கூடிய பொருட்களை இப்படி வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க, அதனுடைய அதற்கப்புறம் அதனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாமல் இருக்க போகுது. அதனால வந்து இதை இங்கேயே காப்பாற்றினா மட்டும்தான் நம்ம தமிழக அரசோ இல்லை தமிழ் சார்ந்த மக்களோ உணர்வு ரீதியாக வரலாற்றை புரிந்து கொள்ளக்கூடிய பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்களோ அதை தொடர்ந்து காக்க முடியும், நம்ம வரும் சந்ததியினருக்கும் வரலாற்றை விட்டு செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த பொருட்களை இங்கேயே இருக்க வைக்க வேண்டி, தமிழகத்திலேயே அதை நிலைப்படுத்த வேண்டியும், அதற்கப்புறம் அதை வந்து கீழடிங்கிற இடத்திலேயே, அதாவது இப்போதைக்கு தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கீழடி என்ற இடத்திலேயே ஒரு அருங்காட்சியகம் அமைத்து அங்கேயே காட்சிப்படுத்தினால்தான் மக்களுக்கு அங்கே போனால் அங்கே என்ன நடந்துச்சு, என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது தெளிவாக விளங்க வைக்கவும் புரிய வைக்கவும் முடியும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த வழக்கு தொடர்ந்தேன். கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை வந்து பெங்களூருக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னது, அந்த இடம் அந்த பொருட்கள் இங்கேயே இருந்தாதான், அது கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திலேயே வைக்க வச்சாதான் அதனுடைய மிக முக்கியத்துவம் ப வரவங்களுக்கும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய மாணவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் புரியும். அதை பெங்களூரில் கொண்டு போய் வச்சுட்டுன்னு சொல்லி சொன்னால் கீழடியில் ஒரு பொருள் கிடைச்சிருக்குது, அதை பெங்களூரில் கொண்டு போய் வச்சா பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு கீழடின்னா என்ன, அங்கே என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது இங்கேருந்து போய் பார்க்குறவங்களுக்கும் அதை எப்படி வந்து இரண்டையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து பார்க்கறது அப்படிங்கிறது தெரியாது. அப்போ அந்த கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் வந்து இங்கே இருக்கணும். அதுவும் இல்லாமல் ஏன் இங்கே இருக்கணும்னா அது ஏதோ சில பொருட்கள் மட்டும் கண்டுபிடிக்கப்படலை. இன்னைக்கு வரைக்கும் ஐயாயிரத்தி அறநூறு பொருட்கள் அங்கிருந்து மிக மிக முக்கியமான பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பொருட்கள் அது இல்லாமல் ஒரு புதைந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அதை வந்து பெங்களூர்ல கொண்டு போய் எப்படி வைக்க முடியும்? இங்கேயே தான் வைக்க முடியும். அதற்கு ஒரு கல அருங்காட்சியை அமைச்சு இங்கே வச்சாதான் அது சரியாக இருக்க முடியும். அதனால அந்த பொ பொருட்களை பெங்களூர்ல கொண்டு போய் வைக்க முடியாது, இங்கேயே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பெங்களூருக்கு தான் கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்கு பிரதிவாதம் என்ன பண்ணாங்க, ஏஎஸ்ஐ என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒன்று வந்து இந்த ஆராய்ச்சியை தொடங்கினது வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய பெங்களூர் சர்க்கிள். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சர்க்கிள் தான் இருக்குது, சென்னையில் மட்டும்தான் இருக்குது. சென்னை சர்க்கிள் அதை பண்ணலை. இந்த ஆராய்ச்சியை ஆரம்பித்தது வந்து பெங்களூர் சர்க்கிள். அதனால அதுக்கான ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்கிறதுனால பொதுவாக ஒரு ப்ரொசீஜரலாக அந்த இடத்துக்கு தான் கொண்டு போய் ஆவணப்படுத்துதல், கெமிக்கல் டெஸ்டிங், அதை வைத்திருத்தல் எல்லா இதுவுமே வந்து ப்ரொசீஜர் படி அங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது ப்ரொசீஜர் படி அங்கே எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று சொன்னாங்க. இன்னொன்று வந்து ரிப்போர்ட் ரைட்டிங்க்கான இடம் வந்து அது அது அதுதான் அவங்களுடைய அடிப்படை அலுவலகம் அப்படிங்கிறதுனால அங்கே எடுத்துகிட்டு போய் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான வாதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கெமிக்கல் டெஸ்டிங், கார்பன் ரேட்டிங், இந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்து இங்கே நம்ம ஊரில் ஃபெசிலிட்டி இல்லை, தமிழ்நாட்டில் வந்து தேவையான அளவு ஃபெசிலிட்டி இல்லாதனால அதுக்கு வந்து டேராடூன் எடுத்துக்கொண்டு செல்ல போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை பெங்களூரினுடைய டெஸ்டிங் சென்டர் தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது இதுதான் அடிப்படை விவாதமாக வைக்கப்பட்டது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா மூலமாக பிரதிவாதமாக வைக்கப்பட்டது. போன முறை வழக்கு நீதிமன்றத்தில் வந்தபோது வந்து அந்த மாதிரி நீதிபதிகள் கேள்வி எழுப்பினாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இதற்கு ரெண்டு மூன்று முக்கிய காரணங்கள் இருக்குது. முதல்ல வந்து கீழே நடந்துட்டு கூடிய அகழ்வாராய்ச்சிக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கணும். ஏஎஸ்ஐ வந்து லைசன்ஸ் கொடுத்தா தான் அதை பண்ணுறவங்க வந்து தொடர முடியும். அந்த லைசன்ஸை வந்து அவங்க கொடுக்கல, அல்லது ரொம்ப ரொம்ப கொடுக்க வேண்டான்னு இருந்து ரொம்ப காலதாமதம் பண்ணி இங்கே குடியிருக்கக்கூடிய மக்கள் வந்து அது தேவை அப்படிங்கிறதும், இங்கே ஒரு அரசியல் சூழலெல்லாம் அதை வந்து எதிர் தேவை அப்படிங்கிறதும், நீதிமன்றத்தினுடைய கணிப்பும் அது தேவை அப்படின்னு இருந்ததுனால வந்து அவங்க அதை கொடுத்தாங்க. அப்புறம் அது கொடுத்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, அதை கண்டுபிடித்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் வந்து அவர் ஒரு ஏஎஸ்ஐ ஆஃபீஸராக அதை கண்டுபிடிச்சா கூட அவர் அதை கண்டுபிடிச்சதுனால அதனுடைய டிஸ்கவரர் அவர் ஆயிடுறார். ஸோ அதை பற்றின முழு அதனுடைய பின்புலம், அதை பற்றின முழு தெளிவும் அவருக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து அவரை இதை லைசன்ஸ் கொடுத்த உடனே வந்து அவர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் போட்ட வந் வந்த அதை தொடர வந்த ஒரு ஆர்கியாலஜிஸ்டோட நிலைமை என்னென்னா, அவர் இது வரைக்கும் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியில் அவர் பங்கெடுத்துக்கிட்டது இல்லை. அவர் வந்து ஒரு மியூசியத்தோட ஒரு பாதுகாப்பாளர் பாதுகாப்பாளராக தான் இருந்திருக்காரு. ஸோ அதில் ஒரு நிபுணத்துவம் இல்லாத ஒருத்தர் வந்து இந்த ஆராய்ச்சியை செய்தால், ஏன்னா தொல்பொருள் ஆராய்ச்சிங்கிறது மிக மிக நுணுக்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதில் நிபுணத்துவம் இல்லாத ஒருத்தர் வந்து இந்த வேலையை தொடரும் போது வந்து அது அழிவதற்கான காரணங்கள் அதிகமாக இருக்குது. மேலும் வந்து அவர் வந்து இப்போ பண்ணக்கூடிய அந்த ஆராய் இவர் ஆஃபீஸர் வந்து கோவில்கள் சம்பந்தமான விஷயங்களை தான் நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி கோவில்கள் சம்பந்தமான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே அவருக்கு பண்ணுறதுக்கான ஒரு பின்புலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அடிப்படை அறிவு இருந்தால் தான் இதை தொடர்வதற்காக ஒரு தொடர முடியும். எந்த ஒரு தடையுமின்றி தயக்கமின்றி தொடர முடியும். அதனுடைய பின்புல அறிவு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அதை பற்றி தொடர முடியாது. எனவே நீதிமன்றத்தில் அப்போது இதை கேட்கும்போது நீதிபதிகள் சொன்னாங்க, ஏன் நீங்கள் இந்த எவ்வளோ எதுக்கு இவ்வளோ இடைஞ்சல் பண்ணுறீங்க, இங்கே மக்களும் அது தேவைன்னு கருதுறாங்க, ஒரு அறிஞர்களும் வரலாற்று அறிஞர்களும் இது தேவை அப்படின்னு கருது கருதுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எதுக்கு இந்தந்த மாதிரி இடைஞ்சல்கள்லாம் கொடுத்துட்டு வரீங்க? இப்போ தமிழர்களுக்கான ஒரு வரலாற்றுக்கான ஒரு ஆ ஒரு அரிய இடம் கண்டுபிடிக்கப்பட்டது, அதுக்கு இவ்வளோ இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து வரலாற்றை மாற்றி எழுதிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆஃபீஸரை மாத்துறதோ இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நீதிபதி கோர்ட்டில் கேட்டாங்க. இந்த ஆராய்ச்சிங்கிறது கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் நடந்தாதான் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியுங்கிறது ஏஎஸ்ஐக்கே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அங்கே இருக்கிற டைரக்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கே அது தெரியும். பத் குறைந்தது பத்து ஆண்டு காலம் நடந்தாதான் அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத இது பண்ண முடியும். ஏன்னா இப்போ வந்து அங்கே ஒரு தொழிற்சாலைகள் இருப்பதற்கான மாதிரியான ஒரு சில இடம் கிடைச்சிருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஒரு ஐம்பது சென்ட் கூட இது வரைக்கும் தோண்டி பார்க்கல. அப்படி இருக்கும்போது ஒரு அவ்வளோ நாள் பண்ணுனாதான் இதை பார்க்க முடியும் அப்படிங்கிற கால அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது எதுக்கு வந்து இதை தடங்கல் பண்றாங்க அப்படிங்கிறது போது ஒரு ஐயம் எழுது. ஆனால் இதுவே இந்தியாவினுடைய பல பகுதிகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சிகளுக்கு வந்து அரசு வந்து ஒரு ஐம்பது கோடி நூறு கோடின்னு கொடுக்கறது வந்து அதுக்கு மேலேயும் கொடுக்குறாங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி துறை, இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி துறையில வந்து பணத்துக்கு ஒன்றும் குறை கிடையாது. பல அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு கோடி பணம் அவங்ககிட்ட இருக்கிறதா வெப்சைட்ல கூடவே வருது. அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து எதுக்கு இதற்கு இதற்கு மட்டும் இப்படி ஒரு தடை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது இதை கொஞ்சம் நம்ம உன்னிப்பா கவனிச்சு நம்மளுடைய வரலாற்றை, நம் விஷயங்களை எப்படி நான் என்ன காத்து பாதுகாத்துக்கணுமோ அது மாதிரி தமிழர்களுடைய விஷயங்களை நம்ம தான் பாதுகாத்துக்கிறதுக்கு உன்னிப்பா கவனிச்சு கொண்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது அவர்தான் இந்த இடத்த வந்து முதல்ல ஒரு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலம் தொடர்ந்து பல இடங்களுக்கு போய் பல இடத்த தோண்டி எடுத்து என்னன்னு செக் பண்ணி இந்த இடத்த கண்டுபிடிச்சார். ஸோ அவர் இந்த இடத்த கண்டுபிடிச்சி இதனுடைய ஆராய்ச்சியை தொடரும் போதே அவர் வந்து ஒரு அலுவலராகவே கருதப்பட்டாலும் அவர் ஒரு டிஸ்கவரர் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போகிறார். அப்போது இந்த ஆராய்ச்சியை தொடர்றதுக்காக அவர் வந்து நிறைய பல ஸ்டடீஸ் பண்ணியிருக்கார். அந்த மாதிரி அவர் நிறைய படித்த விஷயங்களில் வந்து முதல்ல இதனுடைய பின்புலம் தெரியுது. அவர் வந்து இதை வந்து ஒரு வைகை ரிவர் வேலி ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். ஸோ வை வைகை நதிக்கரையில் பல சிவிலைசேஷன் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது உண்மையா அப்படிங்கிறத பற்றின ஒரு ஆராய்ச்சி அவர் தொடர்ந்தார். இந்த ஆராய்ச்சி அவர் தொடர்வதற்கு இதற்கும் முன்னாடி இருக்கக்கூடிய காரணம் வந்து திரு பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற இப்போ ஒரு ரிட்டையர்டு ஆஃப் ஆசிரியர் ஒருத்தர் வந்து அந்த பகுதியில் கிணறு தோண்டும் போதோ குழி வெட்டும் போதோ நிறைய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டதை அதை வந்து ஒரு அதை ஒவ்வொரு துறைக்கு அனுப்பிச்சிருக்காரு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து திரும்ப திரும்ப அனுப்பிச்சிருக்காரு, தொல்பொருள் துறைக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட தொல்பொருள் துறைக்கு. ஆனால் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அதை பற்றின ஒரு முக்கியத்துவம் ஒன்று கொடுத்துக்கல, எந்த ஆராய்ச்சியும் அவர்கள் தொடரவும் இல்லை. ஆனால் இதே இதை வந்து அவர் இந்திய அரசாங்கத்துக்கும் அனுப்பிச்சிருக்காரு. அந்த ஸோ இந்திய அரசினுடைய தொல்பொருள் துறையின் அனுப்பிச்சதில் அது வந்து இந்த சர்க்கிளில் இருக்குது, இங்கே இப்படி ஒன்று இருக்கலாமோ அப்படிங்கிறதுக்கு வந்து அதையும் ஒரு அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர் பல இடங்களில் வந்து நிறைய திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பல இடங்களில் வந்து இந்த இதை பார்த்துருக்காரு. வைகையினுடைய என்ன ஏன் திண்டுக்கல் மாவட்டம்னு சொன்னால் வைகை ஆறு திண்டுக்கல்லையும் ஆரம்பிக்குது. அந்த வருஷநாடு, தேனி அதனுடைய மலைப்பகுதிகளில் இருந்தால் வரக்கூடிய அந்த இதில் வந்து தான் அது மதுரையை கடந்து போகுது. அது மாதிரி வந்து அந்த வைகை நதிக்கரையினுடைய ஓரத்தில் பல இடங்களில் வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த இடத்துல தான் ஒரு நகரம் அடியில் இருக்கிறதா ஒரு கண்டுபிடிச்சிருக்கார். ஸோ இதனுடைய பின்புல அறிவு அப்படிங்கிறது அவருக்கு தான் இருக்கும். ஒரு ஆராய்ச்சியை தொடரணும்னா பின்புல அறிவு, அடிப்படை அறிவு இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஆராய்ச்சியை தொடர்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ புதுசாக வரக்கூடிய ஒரு அலுவலர் வந்து அதை பற்றி நிறைய படித்தா மட்டும்தான் தெரியும். அப்படி ஒன்றும் படிக்கிறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியல. புதிதாய் வந்திருக்கக்கூடிய அலுவ இப்போ இருக்கக்கூடிய அலுவலருக்கு வந்து ஒரு மியூசியம் சூப்பர்டெண்டாக தான் இருந்திருக்காரே தவிர அவர் வந்து ஒரு கள ஆராய்ச்சியில் இல்லை, தொல்பொருள் ஆராய்ச்சியில் அவர் இருந்ததில்லை. எனவே இதை வந்து ஒரு பின்புல அறிவு இருக்கக்கூடிய திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களே இதை தொடர்ந்தா தான் அது சரியா இருக்கும். அதுவும் இல்லாமல் இதுவரைக்கும் அந்த கண்டுபிடித்த கண்டு கண்டுபிடிப்புகள், அதில் கிடைத்த ஆவணங்களை வைத்து அவர் தான் அதை பற்றின ரிப்போர்ட் எழுதிட்டு இருக்கார், அதனுடைய வரலாறுகள் இதை பற்றி எழுதிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் தொடர்ந்தாதான் என்ன அப்படிங்கிறதுக்காக இருக்கும். இப்போ இவர் வந்து ஒரு விதமான ரிப்போர்ட் எழுதி கொடுத்துட்டு இன்னொரு பண்ணக்கூடிய ஆஃபீஸர் வந்து வேற எது எழுதி கொடுத்தா எல்லாரும் குழம்பி போகக்கூடிய நிலைமை தான் வருமே தவிர ஒரு தெளிவு கிடைக்காது. அப்புறம் எத்தனை பேர்த்துக்கிட்ட நம்ம போய் அதை பற்றிய சந்தேகங்கள் எழுந்தாலோ வினா எழுந்தாலோ கேட்க முடியாது. அது ஒரே ஒரு ஆஃபீஸராக இருந்தால் அது சரியா இருக்கும். அதற்கப்புறம் வேற யாராவது அதை பண்றாங்க அப்படின்னா அதனுடைய பின்புல அறிவு படைத்த, அதே சமயம் ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அனுபவம் உள்ள ஒரு ஆஃபீஸர் செஞ்சால் மட்டும்தான் அது நல்லபடியாக சரியாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்துக்காக நான் திரும்பவும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை இங்கே வந்து இந்த ஆராய்ச்சியை தொடர வேணும் அப்படின்னு மனு தொடர்ந்திருக்கேன்.
இல்லை, இது வரைக்கும் அதற்கான பதில் அவங்க எதுவும் சொல்லலை. நான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை மாறுதல் செய்தது தவிர அவர்களை திரும்பவும் இதே இடத்துல பணியமர்த்தணும்னு போட்ட வழக்குக்கு அவர்கள் இது வரைக்கும் பதில் எதுவும் தாக்கல் பண்ணலை. ஆனால் அவங்க ஒரு சொன்ன விஷயம் என்னென்னா, இது வந்து சர்வீஸ் கேஸ், அதாவது ஒரு அவர் ஒரு அரசு அலுவலராக அவருடைய ஒரு பணியிடத்துலேருந்து இன்னொரு பணிக்கு மாற்றிருக்கோம். அதை வந்து இவங்க வந்து இந்த ஒரு பொதுநல வழக்கில் வந்து அதை கேள்வியாக கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு முன்பாதத்தான் வச்சுருக்காங்களே தவிர, ஆனால் அதற்காக வந்து பதில் போடணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பதில் எதுவும் தாக்கல் பண்ணலை. பொருட்களை பெங்களூருக்கு கொண்டு செல்லக்கூடாது, இங்கேயே வைக்க வேண்டும் அப்படிங்கிற தொடுக்கப்பட்ட வழக்கில் வந்து நீதிபதிகள், அதாவது இது ரெண்டு பெஞ்சில் விசாரிக்கப்பட்டது. முதல் பெஞ்ச் வந்து ஜஸ்டிஸ் நாகமுத்து ஐயாவும் ஜஸ்டிஸ் முரளிதரன் அவர்களும் இருந்தாங்க. ரெண்டாவது பெஞ்சில் வந்து justice A Selvam, justice Adityanathan அவங்க ரெண்டு பேரும் இருந்த பெஞ்ச் இருந்தது. இரண்டு பேருமே ரெண்டு பெஞ்சஸுமே ஒரே மாதிரியான ஒரு வியூவை தான் சொன்னாங்க. அதாவது இது ரொம்ப மிக மிக முக்கியமான வழக்கு. அப்படி ஒரு வேளை சர்க்கிள் ஆஃபீஸ் அங்கேயா இருந்தாலும் அது அங்கே தான் கொண்டு போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருந்தால் கூட இதனுடைய முக்கியத்துவம் கருதி இதுதான் முதன்முறையாக இங்கு எடுக்கப்பட்ட மிக மிக தமிழர்களுடைய வரலாற்றுக்கு முக்கியமான சான்று அப்படிங்கிறதுனால அது இங்கே வச்சிருக்கிறது தான் சரியாக இருக்க முடியும் அப்படிங்கிற பார்வை தான் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சுமே பார்த்து அதை தான் அவங்களுடைய கருத்தாகவும் வெளிப்படுத்தினாங்க. அதற்காக அரசு, ரெண்டு அரசும் என்ன செய்ய முடியும், மத்திய அரசும் மாநில அரசும் அதுக்காக என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து வினாக்கள் அவங்க கிட்ட வினாவினாங்க. இந்த வழக்கு தொடுத்துக்கு அப்புறம் நடந்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இது வந்து எந்த ஃபாலோ அப்புமே பண்ணாமல் இருந்தாங்க. இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைத்தது, என்னென்ன பொருட்கள் கிடைத்தது அப்படிங்கிற எந்த தகவலுமே எந்த டேட்டாவுமே ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கிடையாது. நம்ம வழக்கு தொடுத்ததுக்கு அப்புறம் நீதிபதிகள் வினாவினாங்க, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு டைரக்ஷன் கொடுத்தாங்க, ஒவ்வொரு ஆவணத்தையும் நீங்கள் வந்து வீடியோகிராஃப், ஃபோட்டோகிராஃப் ரெண்டுமே பண்ணி எந்தெந்த ஆவணம் எடுத்து சொல்லப்பட்டது அப்படிங்கிறதுக்கான இன்வென்ட்ரி லிஸ்ட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இப்போ விசாரிக்கக்கூடிய பெஞ்சில் இதுக்கு முன்னாடி, அதாவது ஜஸ்டிஸ் நாகமுத்து, ஜஸ்டிஸ் முரளிதரன் இருக்கிறவங்களே அதை ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை செயல்படுத்திட்டு அதை ரிப்போர்ட்டும் பண்ணாங்க ஸ்டேட் கவர்மெண்ட். அதுக்கப்புறம் இந்த அமர்வு, அதாவது இப் இப்போ விசாரிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்டிஸ் ஏ செல்வம், ஜஸ்டிஸ் ஆதித்யநாதன் இவங்க ரெண்டு பேரும் நடந்த அமர்வில் என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால், இதே மாதிரி என்னென்ன கண்டுபிடித்திருக்கீங்க அப்படிங்கிறதுனுடைய லிஸ்ட்டை நீங்கள் கோர்ட்டுக்கும் தாக்கல் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஏஎஸ்ஐ சூப்பர்டென்ட் ஆர்கியாலஜிஸ்ட் வந்து அதையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இந்த பொருட்கள் எங்கேயும் ஒரு மிஸ் ஆகிராமையோ தொலைந்து போகாமையோ இருக்கிறதுக்கு பாதுகாக்கப்படுறதுக்கான இரண்டு மூன்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, நிகழ் நடந்திருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன்.
இந்த இது ஆராய்ச்சி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுத்தினா கூட இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி இந்த ஆராய்ச்சியை தொடர்ந்துருக்கலாம். அதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும். என்ன காரணம்னு தெரியல. ஸ்டேட் கவர்மெண்ட் இதற்கு இதுவரைக்கும் ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் கொடுத்ததாகவே இல்லை. நம்ம வழக்கு தொடுத்ததுக்கு அப்புறம் தான் தொடர்ந்து நீதிபதிகள் வினாவி கேள்வி கேட்டுகிட்டே இருந்ததுனால முதல்ல ஒரு எழுபது சென்ட் நிலம் கொடுத்தாங்க அந்த சைட் மியூசியம் கள அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த இடம் சரியில்லை, அந்த இடத்துல நானும் பார்த்தேன் அந்த இடத்த அந்த இடத்துல அமைக்கிறது ஏற்கனவே அங்கே வந்து அந்த குழந்தைகளுக்கான ஒரு பால்வாடி, அந்த ஊருக்கான சில விஷயங்கள் அந்த இடத்துல இருக்குது. அதனால் அந்த இடத்துல அமைத்தா அது சரி வராது அப்படின்னு சொல்லி தொல்பொருள் ஆராய்ச்சித்துறை கருதுனாங்க. அதனால் இப்போ வந்து ஒரு இரண்டு ஏக்கர் நிலம் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஒரு ஆஃபீஸர் வந்து இதை வந்து கொஞ்சம் முக்கியத்துவமாக எடுத்து கோர்ட்டுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்காரு. அரசு இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தா இன்னும் இந்த நேரத்தில் இன்னும் பல விஷயங்களை செயல்படுத்தியிருக்கலாம். அது அவ்வளவு இன்னும் முக்கியத்துவமாக அரசு கருதிக்கல. மற்றபடி அலுவலர்கள், தொல்பொருள் துறையை சார்ந்த அலுவலர்கள், மாநில தொல்பொருள் துறை சார்ந்த அலுவலர்கள் வந்து ஓரளவுக்கு சரியான முறையை தான் கொடுத்துட்ருக்காங்க, சரியான பதிலை தான் நீதிமன்றத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவர்களால் இயன்ற அளவு முயற்சியும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. வழக்கினுடைய வெற்றி தமிழர்களுடைய வெற்றியாக கருதுவேன் நான். ஏன்னா இந்த பொருட்கள் அங்கே போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கீழடிங்கிற ஒரு விஷயம் ஒரு அதாவது எப்படின்னா ஒரு கிடைக்காமல் கிடைத்திருக்கிற ஒரு இடமாக தான் நான் இதை பார்க்குறேன். தமிழர்களுடைய வரலாறு சங்ககால இலக்கியங்களுக்காக இலக்கியங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதுக்கு கிடைத்த ஆதாரம் வந்து இது ஒன்று தான். மதுரையை பற்றி எத்தனையோ விஷயங்கள் கேட்டிருக்கோம். சிலப்பதிகாரத்தில் மதுரையை பற்றி கூடிய நிறைய விவரிப்புகள் இருந்திருக்கு. இதெல்லாம் எங்கே நடந்துச்சுன்னு தெரியாது, அப்படி ஒரு நகரம் இருந்துச்சானே தெரியாது. இப்போ ஒரு நகரம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு, அது கிட்டத்தட்ட பழைய மதுரையாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்புகள் கூட இருக்குது. அதனால வந்து ஒரு நம்மளுடைய தமிழனுடைய பழங்கால வரலாற்றுக்கு கிடைத்த சான்றா இருக்கும், கண்டிப்பாக அவசியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.